யார் யா நீ?
நீங்க யாரு?
ஏன் நீ யாருன்னு சொல்ல மாட்டியா?
ஏன் நீங்க யாருன்னு சொன்னா உங்க முதல்ல குறைஞ்சு வருமா?
நான் வெள்ளிமலை வேடுவனியா?
நான் வேள்வி மலை வேட்டைக்காரன்.
வெள்ளிமலை வேட்டைக்காரனா?
வேட்டைக்காரன். ஆமா.
இப்ப நான் வேட்டைக்காரன்.
சரி,
கையில என்ன வச்சிருக்கேன்?
கையில தோசை கரண்டி வச்சிருக்கியா?
எது?
தோசை கரண்டி.
இதுக்கு பேரு?
அதாங்க தோசை கரண்டி. இதுக்கு அதுக்கு பேரை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி வேட்டைக்காரன் கிடையாது.
அறந்தாங்கில அந்த ஹோட்டல்ல தோசை கரண்டியை காணோம்னு ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன்.
இல்லையா? வேட்டைக்காரனா இருந்தா இது என்னன்னு கேட்ட உடனேயே நீ சொல்லியிருக்கணும்.
என்னது?
அப்படி சொல்லல. அப்ப நீ வேட்டைக்காரன் கிடையாது.
ஆனா நான் பெரிய வேட்டைக்காரங்க.
பெரிய என்ன வேட்டையாடி இருக்க?
வேட்டைக்காரன். நான் எங்க ஊர்ல எலி பிடிப்பேன், நாய் பிடிப்பேன், புளி அடிச்சிருக்கேன்னா பாத்துங்களேன்.
எலி. எலி பிடிக்கிறதுக்கு என்ன வேணும்? எலி கூண்டு வேணும்.
ஆமா ஆமா.
இல்லைன்னா எலி மருந்து வைக்கணும். புலி பிடிக்கிறதுக்கு என்ன வேணும்? வலை வேணும்.
புளி பிடிச்சேன்னு சொல்லல, புளி அடிச்சுட்டேன்.
அடிச்சுட்ட இது இந்த புளிய மரத்துல இருக்குமே அதை, அதுக்கு என்ன வேணும்? துரட்டி வேணும்.
அது புளிய மரத்துல இருக்க புளி இல்லையா?
அது புலி கிடையாது.
புளி தானே.
அது கரைக்கிற புலி, இது குறைக்கிற புலி.
நான் என்ன சொன்னேன்? புளிய மரத்துல புளி இருக்கா இல்லையா?
புலி
புளிய மரத்துல புளி இருக்கா இல்லையா?
புளிய மரத்துல புளியம்பழம் இருக்கும் ஐயா.
புளி இருக்கா இல்லையா?
நீ யார் முத?
நானா என்னத்தான் கேட்கிறீங்களா?
நீ இப்ப எங்க போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இப்ப யாரு என்னத்தான் கேட்டீங்களா?
யார
என்னத்தான் கேட்டீங்களா?
வேற இங்க யாரா நிக்கிறது?
நம்ம தான் நிக்கிறேன்.
சரி,
இல்லை யாரு என்ன கேட்டீங்களா?
உன்னையத்தான் யார் நீ? யார் நீ?
சும்மா கேளுங்க, பயப்படாம கேளுங்க.
பயப்படாம உனக்கு நானு, உனக்கு நான் பயப்படுறேனா?
கேளுங்க, சும்மா கேளுங்க, தைரியமா கேளுங்க. ஆமா, அப்புறம் எங்க இடத்துல வந்துட்டு எங்க இடத்துல எங்க இடத்துல நின்று எங்க
இல்ல உனக்கு தைரியம் இருக்கா? தைரியம் இல்லாதவன் தாயா எதிர்த்தவனை பார்த்து தைரியமா கேளு, தைரியமா கேளு. ஏன்னா உனக்கு தைரியம் கிடையாது.
கேளுங்க. இடம் எங்க இடம்?
சரி,
நீங்க அங்க இங்க இருந்து வந்துவிட்டு ஏன் இது எங்க இடம் தான்?
எது உங்க இடம்? எது இந்த இடத்துக்கு பேரு?
இது வேள்விமலை. வேள்விமலை சாரல்.
வேள்வினா என்ன?
வேள்வினா யாகம்.
யாகம்.
ஆமா, யாகம் நடக்கக்கூடிய இடம் வேள்விமலை.
யாகம் நடக்கக்கூடிய இடம்.
வேள்விமலை
உனக்கு தொங்கலையே
தொங்குது, நான் பார்த்துட்டேன்.
என்னது?
என்ன தொங்கலை நீயா?
இது வேள்விமலை சார்.
ஆமா.
வேள்விமலையில யாகம் நடத்தக்கூடிய முனிவர்கள் இருப்பாங்க.
முனிவர் வருவாங்க, இருக்க மாட்டாங்க இங்க.
ஆனா உனக்கு தொங்கலையே
நான் என்ன கள்ள கட்டியா தொங்க சொல்றியா?
இல்லையா? முனிவர்கள்னா தாடி வளர்த்து தாடி தொங்கும்ல, அதை சொல்றேன்.
முனிவர்கள். ஆமா.
உனக்கு தொங்கலையே, நீ இங்க வந்து நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நீங்க நான் யார்கிட்டையும் சொல்லிப்புறாது, அவங்க வீட்டு இடம் தான், முனிவர்களுக்கு சொந்தமான இடம் தான்.
யாரு விட்ட இடம்? சரி,
நாங்க வந்து உட்காந்து வர விட்டு போற எங்க இடம் சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
உங்க இடம்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான் பாரு. என்னமோ சொல்லுவாள், மேயிற மாட்டேன் நக்கிற மாடு எடுத்த கதையா.
மேயிற மாட்டை எப்படி நக்கிற மாடு கெடுக்கும்?
ஏன்னா அது வந்து சிவனேன்னு பசு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
சரி,
இந்த நக்கிறதுக்குன்னு பின்னாடி போற மாடு என்ன ஒண்ணு தெரியுமா?
என்ன பண்ணும்?
இதுக்கும் எட்டாது, அது மேயறதையும் மேயவும் விடாது.
சரி சரி,
இந்த கதையை பார்த்தீங்கன்னா ரெண்டும் கெடுத்து விட்டு கடைசியில் அது போல போய் கெடுக்கிற மாதிரி ஆயிப்போயிரும்.
மேயிற மாட்டை அந்த வேலையை இப்ப நீ பண்ணிக்கிட்டு இருக்க.
நக்கிற மாடு கெடுத்தேன்.
இங்க பாருங்க, நீங்க உங்களுக்கு நேரம் சரி. எங்க அப்பா ஆத்தா கிளம்ப சொன்னாங்க, உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
நேரம் இரியா நேரம் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்?
தேவை ஒரு நாளைக்கு வந்து 36 மணி நேரம்.
24 மணி நேரம்.
இப்ப மாத்திட்டாங்களா?
இப்ப நேரம் சரியில்லை நில.
ஆ,
இப்ப எனக்கு என்ன நேரம் நடக்குது?
உங்களுக்கும் எனக்கும் ஒரே நேரம் தான்.
ஒரே நேரம் தானே.
ஆமா ஆமா.
அப்ப எனக்கு நேரம் சரியில்லைன்னா உனக்கு
இல்லைங்க, எனக்கு சுக்கரதசை அடிக்குது.
சுக்கிர தசை எந்த பக்கம் இருந்து?
அடிக்குது. இந்த இங்கிட்டு இந்த செயலாக தான் வருது.
இந்த பக்கம் இருந்து.
ஆமா.
இந்த பக்கம் இருந்து வரும்போது முதல்ல நிக்கிறது யாரு?
ஆ, முதல்ல நிற்கிறது நீங்க.
அப்ப யாருக்கு முதல் அடிக்கும்?
என்ன பேய் விசாரிச்சு அடிக்குமா, மினி அடிக்குமா?
இல்லையா, சுக்கிர தசை உனக்கு அடிக்குது.
அது எனக்கு அடிக்கும்.
அது எந்த பக்கம் இருந்து வருது? இந்த பக்கம் இருந்து வருது.
ஆமா.
அப்ப இந்த பக்கம் இருந்து வரும்போது நான் தான் முதல் நிக்கிறேன், எனக்கு தானே முதல் அடிக்கும்.
சரி, உங்களுக்கு அடிச்சு, சரி உங்களுக்கு அடிச்சேன்னா மிஞ்சினதை கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பீல்ல?
அதுக்கப்புறம் தானே உனக்கு. கொஞ்சம் யார கொஞ்சம்ன்ற?
கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பீல்ல? இல்லைங்க, உங்களுக்கு அடிக்குதுன்னா இங்கே சுக்கரதசை, இதை மிஞ்சுறது கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு வருமா?
சரி, எதுக்கு உனக்கு கொடுக்கணும்?
அப்படிலாம் சுயநலமா இருக்காதியா.
இப்ப எனக்கு சொந்தமான ஒண்ணு உள்ள போச்சு, அதை நீ தடுத்து நிப்பாட்டலன்னு வச்சுக்கவே, நான் புடிச்சிட்டு நான் பாட்டு போயிருப்பேன்.
ஆ, எதுக்குள்ள? ஆ,
உன்கிட்ட இம்புட்டு நேரம் பேசணும்ன்ற அவசியம்
உங்களுக்கு சொந்தமானதெல்லாம் எதுவும் இங்கே வரல, நீங்க தான் வந்திருக்கீங்க. சும்மா பொய் பேசக்கூடாது.
ஏன்?
காலைல வரலைன்னு இருக்கேன், பார்க்கலையா?
வல்லையா பார்க்கலையா?
நான் அப்படியே கண்ணு கட்டா பூரா சுத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன், என்னை பார்த்து பார்க்கலன்னு இருக்கியா?
எனக்கு வந்து ஒரே பதில், வல்ல இல்ல பார்க்கல.
ஆ, பார்க்கல பார்க்கல.
வல்லையா பார்க்கலையா? அப்ப நீ பார்க்கல, உன் காவல் சரியில்லை.
ஆமா, காவல் சரியா தான் இருக்கு.
பார்த்தது நானு, மிரட்டி வந்தது நானியா?
நிக்கிற இடத்துல சோழியை முடிச்சுட்டு போயிடுறேன். அந்த காலத்தை யாரையும் முடிச்சா பார்க்க முடியலைங்க.
அப்படியா?
அசந்து இங்கிட்டு திருமணம்னா இங்கிட்டு போய் சோழியை பார்த்துட்டு.
சரி, இப்ப நான் என்ன சொல்றேன், உள்ள போன எனக்கு சொந்தமானதை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கவே, உனக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன்.
ஆ, சொல்லுங்க. ஆ, சரி. சொந்தமானது உள்ள போச்சு, சொந்தமானது உள்ள போச்சு. என்னதான் உங்க சொந்தமான என்னதான் போச்சு?
எனக்கு சொந்தமானதாயா?
என்னது அது?
எனக்கு சொந்தமானது ஒன்னதா எப்படி இருக்கும்?
ஐயா, என்ன இப்ப என்ன காலில்
இப்ப எனக்கு சொந்தமானது நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னதுன்ற
பேச்சு பேச்சா தான் இருக்கும். கை பேச்சு பேச்சா இருக்கும்.
அப்புறம் எனக்கு சொந்தமானது அப்புறம் என்னதுன்ற நீ சொல்ற என்னது சொந்தம் கொண்டாடுறியா?
நான் சொன்னது அந்த என்னது இல்ல, நீங்க சொன்ன விஷயம் என்னது?
நான் சொன்ன விஷயம் ஒன்னதா?
ஐயா, நீங்க சொன்ன விஷயம் என்
உள்ள வந்து மான் போச்சியா? மான் குட்டி, அழகான மான் குட்டி, அற்புதமான மான் குட்டியா?
உள்ள வந்து மானம் போச்சு, உள்ள வந்து மானம் போச்சு, உள்ள வந்து மானம் போச்சா?
மான் மான் குட்டின்று
ஓ, மான் குண்டி போச்சு.
மான் குட்டி உள்ள போயிருச்சு.
ஓ, ஆ சரி.
அதை புட்டிக்கலாம்னு வந்தேன், தடுத்து நிப்பாட்டிக்கிட்டு,
எனக்கு என்ன இப்படி விவகாரம் பண்ணி எங்கிருந்து வரீங்க? எதுக்கு என்கிட்ட வந்து விவகாரம் பண்ணிக்கிட்டு எங்கிருந்து வரீங்க நீங்க?
மாப்பிள எனக்கு தெரியலையா?
ஆ, மாப்பிள்ளையா?
ஆமையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏய் வெள்ளிமலை கந்தேன் மக்காரி, ஏய் மாப்பிள கந்தா,
நீங்க தானே அது?
நான் தான் கண்டேன்.
யாத்தா போய் சொல்லுச்சு, இதான் வம்புக்குனே வருவாங்கிறா.
ஆமா, வீரத்தேவன் வீரத்தேவன் உனக்கு பேர் வச்சாங்களே, வீரத்தையே காணும்.
நான் தான் என் பழத்தை பாருங்க.
ஓம்பளத்தை நானு.
என்ன தப்பு? வீரம்ன்றது பழத்தை தானே, எலும்பு தான் தெரியும், அதெல்லாம் பார்க்காது.
சரி, அது இருக்கட்டும்.
சரி,
இப்ப நான் என்ன பண்றேன் மாப்பிள, உங்களை பார்த்த கையோட உங்க தங்கச்சியை கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு ஊருக்கு போகணும்.
சரி சரி. எந்த ஊருக்கு?
அதனால இப்ப நான் போகுது போதுன்னு எப்படி உங்ககிட்ட நான் வந்தேன், இப்ப எப்படி போறீங்க பாக்குறீங்களா?
நான் எவ்வளவு பொறுமையா.
ஹலோ,
குரு மாங்கல்லே ஒரு மன்வர கண்டிர நீங்களே
ஒரு மாங்கல்
தப்பிய கைக்கல தப்பிய தப்பிய கைக்கல தப்பிய சித்தமிகள் தச்சு ததிங்க வள தப்பிய வள குரு மாங்கல்லே ஒரு மன்வர கண்டீர நீங்களே.
யாருக்கன்னு சொல்லார் வேற மன யார் புலத்தில் தேடுறு? யாருக்கன்னு சொல்லார் வேடர் மன யார் புலத்தில் தேடுறு? நீலகண்ட மனுக்கு, நீலகண்ட மனுக்கு காலந்த கையில நேருக்கு நேர கையில் யாருக்கன்னு சொல்லார் வேற மன யார் புலத்தில் தேடுறு?
ஏமா இங்கே வருமா, இங்க பாரு. பாப்பா, அவர் யாரு தெரியுமா? ஆள் தெரியாம நீ கேட்டுக்கிட்டு இருக்க.
யார் அவரு?
நம்ம இனத்தை வருமா, நமக்கு சொந்தக்காரரு.
நல்ல குணத்தவன், சொந்தக்காரரு.
நமக்கு சொந்தக்காரர்ன்றது எக்காரணத்தை முன்னாடி என் தங்கச்சிட்டு நீ சொல்லக்கூடாது.
நான் சொல்ல மாட்டேன், நீ ஏதான்
நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஏதோ ஓத மாட்டேன்.
இருந்தாலும் கேளு, நம்ம சொந்தக்காரர் நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு, அவர் கொடுக்க வேண்டிய வரவேற்பு நம்ம மரியாதை கொடுத்துருவான்.
யாரு? கண்டிப்பா கொடுக்கணும்ல.
தங்கச்சிட்ட விஷயத்தை முடிஞ்சா அவர் வாய் சமத்திருந்தா பேசி கேட்டேன். வந்தவருக்கு வரவேற்பு நீ கூட வாப்பேன்.
டியாலோ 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 அயாலோ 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 கடி அயாலோ
ஐயா பாவாடை
ரெண்டு பேரும் செட்டப்பா.
உடலூர் குண்டு மல்லி
வாய பிடிக்க வந்தவன் உடலூரு குண்டுமல்லி வாய பிடிக்க வந்த மல்லி
வாழ பிடிக்க வந்த மல்லி வாச கொத்த மல்லி மாமா கொஞ்சம் தள்ளி.
வாச கொத்தமல்லி மாமா கொஞ்சம் மல்லி.
கூடலூர் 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 குண்டு மல்லி ஆக பிடிக்க.
வந்தவள்ளி.
நம்ம ஆடிட்டு கிடக்குறோம்.
நிப்பாடுங்க. வேடுவர் சேர்ந்து ஆடினா தான்
இரியா, இப்ப நீங்க ஆட ஆரம்பிச்சீங்கல்ல, ஆயால ஆயால ஆயாலங்கடி ஆயால, இது எந்த பாட்டுக்கு?
சரி. எந்த பாட்டுக்கா?
கூடலூர் குண்டு மல்லிக்கு தானே?
ஆமா
அப்ப அந்த பாட்டை பாடணும்ல.
பாரு, நீங்கள் சேர்ந்து ஆடணுங்க, அப்பதாங்க தகவல் நேர.
நாங்க நீங்க பாடினதெல்லாம் தப்புன்னு நாங்க சொல்லல.
சரி.
எங்களோட சேர்ந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணா வந்துட்டீங்க. நாங்க எப்படி ஆடணுமா?
அடிக்கான கருங்கோயிலே கச்சேரி வைக்க போற.
நீங்க நடைப்பயிற்சி நாளை பண்ணிக்கிறீங்க, இப்ப எங்களோட சேர்ந்து ஆடுங்க.
ஏ, ஒரு ஹரிச்சந்திர நாடகம் நடிக்கிற ஆளை போய்கிட்டா ஆடுங்க ஆடுங்க.
பாம்பு தின்ற ஊருக்கு போனா நடுத்துன்ற நமக்குன்னு இருக்காங்க.
சரி.
நீங்க அரிச்சிருந்தா போனா தான் அப்படி நிக்கலாம். இதுல எங்களோட சேர்ந்து குத்தாட்டம் ஆடுறிய, குட்டிக்காரன் அடிக்கிறிய.
அடிக்கான கருங்கோயிலே கச்சேரி வைக்க போற.
மைக்கு இங்க இருக்கு,
சரி,
மக்கள் அங்க இருக்காங்க. இந்த பொம்பளை பிள்ளை குருன்னு பாக்கல என்ன?
எந்த பொம்பளை பிள்ளைய?
வேடுவர
நான் எப்பயுமே எந்த பொம்பளை பிள்ளையுமே குரு குருன்னு பார்க்கவே மாட்டேனியா. அதாவது குரு நம்மளை பார்த்தாருன்னு வச்சுக்கவே சுக்கிர தசை நமக்கு அடிக்கும். குரு குரு ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தோம்னு வச்சுக்கவே டப்புன்னு கீழே விழுந்து மண்ணுக்குள்ள போயிடுவான்.
இங்க பாருங்க, அப்படி இல்ல,
அதனால இந்த வேலை
வேடுவர எனக்கு புடிச்சு பிள்ளைய புடிச்சு போட்டு குத்துங்க.
நீங்க தவற நினைக்காதீங்க. ஆஹா, பார்க்கலாம் ரசிக்கலாம், தவறான கண்ணோட்டத்தெல்லாம் பார்க்க கூடாது.
இன்னும் ரெண்டு ஆட்டம் ஆடணும், குட்டிக்காரன் அடிக்கணும். ரெண்டு ஆட்டம் ஆடணும், ஒரு குட்டிக்காரன் அடிக்கணும்.
அப்படியா?
ஆமா, டவுசர் கிழிஞ்சாலும் விட மாட்டேன்,
டவுசரு நல்ல பையனா இருக்கியா நீ?
கிழிஞ்சாலும் விட மாட்டேன். இன்னைக்கு ரெண்டு ஆட்டம். கூடலூர் குண்டு மல்லி வாங்க, இன்னைக்கு எந்த வைக்கலாம் வாங்க.
இழந்த வளர்த்திருக்கு, இழந்த வளர்த்திருக்க
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
ஏறி
இதுல
ஏறி
எதுலயாச்சும் ஒண்ணுல ஏற வேண்டியது. ஏறி ஒளிப்பாட்டுமா எசப்பாட்டு வைக்கட்டுமா எலுமிச்சாங்கண்ணுகளா எஞ்சோட்டு பொண்ணுகளா அடி மாங்குளத்து கரமேலே மகிழுணத்த சின்னவளே மயிருணத்த சின்னவளே பாறையிலே நான் இருந்தேன் பாடுங்குரல் கேட்கலையா, பாடுங்குரல் கேட்கல, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா?
கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா?
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா? எந்த சமன் இருந்தா என்னாடி நீ செஞ்சிருப்ப, என்னாடி நீ செஞ்சிருப்ப, உங்க சத்தம் இருந்தா ஓடோடினா.
நல்லா ஐயோ, அங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, நல்லா இங்கிட்டு வா.
என்னையா
ஐயா வேடுவர், இந்த பிள்ளை எப்படி பார்க்காதீங்க. உங்க தங்கச்சி, உங்களுக்கு தங்கச்சி,
ஏன் கட்சி அது
என்ன சொல்ற?
தங்கச்சி. ஐயா
இல்லையா? தங்கச்சின்னா என்ன?
உங்களுடைய குடும்பத்துல உள்ள ஆளு இது, உள்ள ஆளு இந்த பிள்ளை
என் குடும்பத்துல
அப்படியா? அப்ப எனக்கு அண்ணன் இல்லையா?
ஒழுங்கா சொல்லி பழகியா கூட எங்க?
பிறந்தாள். நான் சொன்னது வந்து உடன்பிறப்ப சொன்னேன். கூட மூணு இடத்துல ஒண்ணு வச்சு நிப்பாட்டிடாதீங்க.
சரி
அண்ணா அண்ணா, நீங்க என்ன சின்னதுல
சரி, என் தங்கச்சி உன் தங்கச்சியை கூப்பிடியா?
வேடுவர
அண்ணா, நீங்க என்ன சின்னதுல பார்த்ததுனால.
வேடுவர சின்னதுல பார்த்துட்டு எத்தனை தண்டியா இருக்குப்ப. தங்கச்சி வள்ளிக்கணும் ஒடியடா.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதுராட்டமா ஆட்டமா தேரோட்டம் நோட்டமா சதுராட்டமா வெகு நாளாக உன்னை தான் என்னை தான் கண்ணே நாடுறேன்.
தேரோட்டமா
வாடுவேன் பாடுவேன் பகை போடுவேன்.
ஏ சம்பா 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 அம்மா சம்பா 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 சம்பா
ஆட்டமாம் பேரோட்டமா
நோட்டமா சதுராட்டமா
ஆட்டமா.
ஏறாத மேடை எங்கோ இளமானோ ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக பாடாத புதிப்பாட்டு தனக்காக பாடி கண்ணாலே வழி தேடி கணக்காக தேடி கோழி சத்தம் கேட்குது மாமாவு பூங்காற்று மெல்ல பட்டது என நீ தேட மாறா
உனக்காக
பொன்மானம் துள்ளி துள்ளி போர்க்கோலம் தம்புமா கோபால நெஞ்சில் இன்னும் கன்னி மன்ன முடிவது என்னம்மா
ஆட்டமா தேரோட்டமா
தேரோட்டமா
ஆட்டமா
எண்ணித்தான் கண்ணீரா ஏங்குறேன், நான் ஏங்குறேன்.
யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தருவாய். நான் உன்னை காணாமல் நூலாக இழைத்து கண்ணாலே வளைத்தேனே கணக்காக முடிச்சு கோழி சத்தம் கேக்குது மாமா நீ போனா வீராப்பு மெல்ல தொட்டது என நீ தேட மாறாப்பு கண்ணி பொன்னானும் தொல்லை சொல்லி போராட்டம் கன்னி மென்ன முடிவது
தேரோட்டமா
ஓட்டமா
ஆட்டமா
உன்னைத்தான்
பாடுறேன்
அண்ணா
தங்கச்சி,
அழைத்த காரணம் என்னவோ?
நம்ம இடத்துக்கு நம்ம இனத்தவர் ஒருத்தர் வந்திருக்காருமா.
இனத்தவரா?
ஆமா ஆமா,
அப்படியா? சரி, வந்தவருக்கு வரவேற்பு கொடுத்தீங்களா?
நல்லாவே கொடுத்தோம். ரெண்டு பேரும் நல்லா நல்லா ஆடி கொடுத்தோம்.
ஆடி கொடுத்தீங்களா? பாடி கொடுத்தீங்களா?
இந்த பிள்ளை துவைச்சு காய போட்டுருச்சாம்மா.
ஏய், பாட்டு பாடி
சரிங்கண்ணா, ஆடி பாடி வரவேற்பு கொடுத்தீங்க.
ஆமாம்மா.
அவர் என்ன சொன்னாரு? எதுக்காக வந்தாரோ?
அவரு ஏதோ மான் குண்டியை தேடி வந்தார்.
ஏய், மான் குட்டி நாக்க நல்லா போட சொல்ல.
மான் குட்டியை தேடி வந்தார் சொன்னாருமா.
அப்படியா?
ஆமா,
மான நீ பாத்தியம்மா?
நான் மானையும் பார்க்கல, ஒரு மயிலையும் பார்க்கல.
வார்த்தை பதமா இருக்கணும், பதமா இருக்கணும், கூட எதுவும் வந்துடக்கூடாது.
அம்மா இங்க பாருங்க, நான் தவறா பேச மாட்டேமா.
தெரியுது, அகத்தின் அழகு முகத்துல தெரியும்.
நல்ல பிள்ளைமா.
அதைத்தான் சொல்றேன். எப்போதுமே வாய் பேசுற பிள்ளைகளுக்கு மனசுல எதுவும் இருக்காது.
இல்ல, ஆமா, இருக்கு இல்லம்மா, இருக்குமா.
வாயை மூடு, கம்முன்னு இருக்கு பார்த்தீங்களா?
சரிம்மா. ஆமா, கம்முன்னு இருக்கணும்.
அதுதான் பல சோழி பார்த்துட்டு போகும். அதனால 1 2 3. இப்போ வந்தவர் வேடுவர்.
ஆமாம்மா.
நீங்க மான பார்த்தீங்களா?
இல்லம்மா, ரெண்டு பேரும் இன்னும் ரூம் பார்க்கலாமா?
2 பேர் ரூம் பார்த்தீங்களா? ஏன் 2 பேரும் மான பார்க்கல?
இன்னும் பார்க்கல.
சரிங்கண்ணா, உங்களை மதிச்சு, பொண்ணை மதிச்சு, நம்மளையெல்லாம் மதிச்சு கூட்டிகிட்டு வந்த அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு போங்க.
ஆ சரி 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 சரி,
அவருக்கு பதில சொல்லிட்டு நான் பின்னாடியே வர்றேன்.
வா.
நன்றியை சொல்லுங்க.
எல்லாருக்கும் நன்றி. நாங்கள் போயிட்டு வரோம். அம்மா பாவம் பைத்தியார் மனுஷனா இருக்காருமா. வாய் பேச.
போடு, ஒரு நெளிவு போடு. நான் ஒரு கூட்டணுங்க தில்லை இல்லை இல்லை, நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க தில்லை இல்லை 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 போடு. நான் ஒரு கூட்டணுங்க தில்லை இல்லை இல்லை, நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க.
ஆடி பாடி பொழைச்சவங்க தெல்லே லேலோ, ஆளை ஏச்சு பழிக்க மாட்டேன் தெல்லே லேலோ. ஏ ஏ லேல மாமா போயிட்டாங்களா?
ஏல ஏல மாமா, ஏல மாமா,
ஏ லேல மாமா, மாமா அட மச்சான் அட மச்சான்.
மாமா மாமா அடி மச்சான்.
நாலு வார்த்தை, இந்த நாலு வார்த்தைக்கு நின்று ஆடாம பாதியிலே பிடிக்கிட்டு போறாங்க. இவங்களை என்னத்த சொல்ல, இவங்களுக்காக வரத்துக்குத்தான் நானும் பெட்டிக்காரன் கத்திக்கிட்டு இருக்கிறோம். இருக்கட்டும் பரவாயில்ல, இருக்கட்டும் பரவாயில்ல. வருக வருக, வணக்கத்துக்குரிய வனவிடுவர் வருக. மான் வந்ததாக தங்கள் சொன்னீர்கள் என்று அண்ணா சொன்னார், தோழி சொன்னார். பார்க்கவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். நானும் அப்படி பார்க்க முடியாது, பார்க்கல அப்படின்னு நான் சொல்றதுக்கு வேலை இல்லை. ஏன்னு கேட்டா கண்ணாலே பார்ப்பது போய், காதாலே கேட்பது போய், தீர விசாரிக்கிறது மைய அப்படின்னாங்க. இந்த இடத்துல மான் வந்துச்சா வெள்ளையா அப்படின்றது நீங்க சொல்லக்கூடிய விவரத்துல இருக்கு. ஆகையினால எங்க இருந்து வர்றீங்க, எதுக்காக வந்தீங்க, எந்த நேரத்துல புறப்பட்டீங்க, இது எப்பேற்பட்ட இடம், எந்த இடத்துல இருந்து புறப்பட்டீங்க, இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, காரணம் என்ன அப்படின்ற வந்த விவரத்தை நீங்க சொல்லுங்க வேடுவரே. மான் வந்துச்சா வள்ளியா அப்படின்றதுக்கு முயற்சி நான் செய்யறேன்.
வந்தவரை வரவேற்று தமிழ் மரபோடு வளமை கொன்றாமல் வரவேற்றதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். காலையிலிருந்து தாய் தந்தையை வணங்கிவிட்டு வெள்ளிமலை அடிவாரத்திற்கு வந்தேன். வெள்ளிமலை அடிவாரத்திலே அழகான மான் கூட்டத்தை கண்டேன். அந்த மான் கூட்டத்திலே மான் குட்டி உன்னை கண்டேன். மான் குட்டி உன்னை கண்டேன். உன்னை கண்டவுடன் உன்மேல் எனக்கு என்ன ஆவல் வந்தது? இந்த மான்குட்டியை எப்படியாச்சும் அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. மான்குட்டியை நெருங்கி போனீங்க. நெருங்கி போகும் பொழுது அந்த மான்குட்டி என்னை பார்த்தது, நான் மான்குட்டியை பார்த்தேன். நெருங்கி போன உடனே மான்குட்டி நடக்க ஆரம்பிச்சது. நடக்க ஆரம்பிச்ச உடனே நானும் நடக்க ஆரம்பிச்சேன். மான்குட்டி வேகமா நடக்க ஆரம்பிச்சது. சரி, நம்மளும் வேகமா நடக்கலாமே அப்படின்னு நடக்க ஆரம்பிக்கும் போது மான்குட்டி ஓட ஆரம்பிச்சது. நானும் ஒரே ஓட்டம். என்னங்க ஓடி வரும் பொழுது இப்படியே ஓடி வரும்போது உங்க திணைவனத்துக்குள்ள நுழைஞ்சிருச்சு. உங்க அண்ணனை பார்த்தேன், உங்க தோழியை பார்த்தேன். அவங்ககிட்ட கேட்ட பொழுது மான்குட்டி இங்க வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால நீங்க உங்களை பார்த்தா மான்குட்டியை எப்படியாச்சும் முடிச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு. அதனால மான்குட்டியை தாரன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதனால நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்றது அடுத்து நான் மான்குட்டியை எப்படி பிடிக்கணுன்றதை நான் யோசிக்க வேண்டி வரும்.
போடுங்க கூட்டத்தை.
அதனால நீங்க மான்குட்டிய நான் கேட்கிறதோட கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதனால அம்மன் கோயில் கீழே காலே
பாட்டெல்லாம் பாடக்கூடாது, மெட்டு தான் பாடணும். பாட்டு பாடக்கூடாது, மெட்டுல தான் பாடணும்.
மெட்டு இதுல தாங்க எந்த